Hi friends, welcome to Jaya's Garden. இன்றைக்கி ஒரு இன்ஃபர்மேஷனோட தான் வந்திருக்கேங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இது மாதிரியான பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். ஒன்றும் இல்லைங்க, வீக்கெண்ட் வந்துச்சுனாவே வந்து நம்ம வந்து ஒரு பூச்சி விரட்டியும் ஒரு பெஸ்டிசைடும் கொடுப்போங்க. ஒரு ஃபெர்டிலைசரும் ஒரு பெஸ்டிசைடும் கொடுப்போங்க. ஸோ அது என்ன அப்படின்னு தான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கலான்னு பார்த்துருக்கேன். ஓரளவுக்கு எல்லாமே கொடுத்து இந்த சைடு ஃபுல்லாக முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் தான் இது ஒரு வீடியோவாக போட்டால் ஒரு சில பேருக்கு அது பயனாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து நம்ம ஏற்கனவே ஒரு ஷார்ட்ஸில் நான் சொன்னேன். ஒரு பக்கெட் கொண்டு வந்தேன், இன்னும் கொஞ்சம் கீழே இருக்குது. அதாவது நம்ம வீட்டில் வெட்டக்கூடிய காய்கறி கழிவு, அதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸு டெய்லியுமே நம்ம சாப்பிடுவோம்ல, அது எல்லாத்தையுமே எடுத்து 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 ஒரு பக்கெட்டில் போட்டுருவேன். அதே பக்கெட்டில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா, முட்டை டெய்லி வேக வைப்போம் இல்லையா, அந்த முட்டை இங்கே பாருங்கள் என்ன ஒரு ஆட்டம் உனக்கு. முட்டை வேக வைக்கிறது, அப்புறம் கார்ன் வேக வைக்கிறது, அதுக்கப்புறம் ஏதாவது இந்த அரிசி களைஞ்சது, பருப்பு களைஞ்சது, அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது, என்ன சொல்கிறது, வடித்த தண்ணி எல்லாத்தையும் அதே காய்கறி கழிவுலையே போட்டு போட்டு வச்சிருவேங்க. அது எல்லாமே நல்லா ஊறி இருக்கும், மூடி போட்டு மூடி வச்சுருப்பேன். அதில் வந்து இப்போ என்ன பண்ணுவேன் அப்படின்னாக்கா, அந்த காய்கறி கழிவை ஃபுல்லாக பிழிஞ்சு எடுத்துருவேங்க. எடுத்து அதை வந்து நம்ம கம்போஸ்ட்டுக்கு போட்டுருவோம். இதை வந்து நம்ம வந்து இப்போ ஊற்றுவோம். இது எவ்வளோ ஊற்றுவேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கணும் இல்லையா. இங்கே பாருங்களேன், இந்த மாதிரி ஒரு பெரிய டப்ஸ் ஒன்று இந்த மாதிரி இதுக்காகவே வச்சுருக்கேன். இது ஃபுல்லாக எடுத்துப்பேங்க. 20 லிட்டர் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கு வந்து இது வந்து 1 லிட்டர் can இருக்குது பார்த்தீங்களா, பெயிண்ட் டப்பா இருக்கு இல்லையா, இதுக்கு 2 டப்பா ஊற்றிக்குவேங்க. இப்போ இப்படி தான் ஊற்றி இந்த சைடு ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன். அந்த பக்கம் கம்ப்ளீட்டாக அது சைடு ஃபுல்லாக ஃபில் பண்ணிட்டேன். இப்போ இருக்கிறது இந்த இவ்வளோ தான், முன்னாடி இருக்கிறது தான் பாக்கி இருக்குது. அதுக்கப்புறம் தான் எனக்கு தோணுச்சு, சரி உங்ககிட்ட காமிச்சிட்டோன்னாக்கா நீங்களும் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா நல்லா இருக்கும்ல. இது மாதிரி பண்ணிகிட்ருப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு என்ன ஒரு பெரிய சந்தேகம் அப்படின்னா, அக்கா வேலை பார்க்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, சேனல் வச்சுருக்காங்க, ஆனால் அக்காவால் இவ்வளோ தொட்டிகளும் இவ்வளோ இதையும் வச்சுட்டு எப்படி மெயின்டைன் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய சந்தேகம். ஸோ நான் அதை எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறதுக்காக தான் இன்றைக்கி இந்த வீடியோவை நான் எடுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போ இதை கீழே இந்த டப்பையை வச்சுக்கிட்டு இப்போ எனக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 டப்ஸ் வந்து இது மாதிரி 10 20 லிட்டரில் வந்து நான் தண்ணி வெறும் இது மட்டும் ஊற்ற வேண்டியதாக இருக்குது. என்ன சொல்கிறது, ஃபெர்டிலைசர் மட்டுமே 10 டப்ஸு பிடிக்க வேண்டியதாக இருக்குது. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 4 டப்ஸ் முடிச்சிருக்கேன். இது 5வது டப்ஸ் நம்ம பிடிச்சிருக்கோம். சரி, அதுக்கு முன்னாடி இதை சொல்லிடுறேன். இங்கே பாருங்கள், இது வந்து என்ன அப்படின்னாக்க, ஒரு கைட்டு பண்ணுறனால இந்த மாதிரி கருணை கொடூரமாக நான் அமுக்கிக்கிட்டு இருக்கிறேன். நீட்டாக ஒரு கைட்டு பண்ணாமல் 2 கைட்டு பண்ணோன்னா நீட்டாக நம்ம மெயின்டைன் பண்ணலாம். இது வந்து என்ன அப்படின்னாக்க, இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சீவீட் ஜெல்லு இதுதான் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் ரெகுலராகவே. வந்து ஒன்று மீன் அமிலம், இல்லைன்னா இந்த சீவீட் ஜெல்லை வந்து நல்லா இப்போ நான் இது உள்ளே போட்டேன், கரைக்கணும், இல்லாட்டி அது அப்படியே கடந்து போயிடும். நல்லா கரைச்சிட்டு நல்லா கருப்பாக மாறிடும். அதுக்கப்புறமா வந்து இந்த ஜெல்லு தான் இங்கே கிடைக்கிது. லிக்யூடு அந்த மாதிரி மற்ற ஐட்டம்ஸ்லாம் கிடைக்கிறது இல்லை. இது வந்து 300 ரூபான்னு வாங்குறேங்க. எனக்கு வந்து ஒரு வருஷத்துக்கு வருதுங்க. போன வருஷம் ஒரு பாக்கெட் வாங்கினேன் 300 ரூபாய்க்கு. அந்த வருஷம் ஃபுல்லாக முடிச்சுட்டேன். இப்போ இந்த வருஷம் ஒரு பாக்கெட் வாங்கியிருக்கேன்னா வருஷம் ஃபுல்லாகவே எனக்கு வந்துருங்க. ஸோ 300 ரூபாய் வருஷத்துக்கு நம்ம செலவு பண்ண மாட்டோமா என்ன? வாரத்துக்கு காய்கறி 2000 ரூபாய்க்கு வாங்குவோம். அந்த 2000 ரூபாய் மிச்சமாகுது இல்லை இதனால. ஸோ இவ்வளோ தான் நம்மளுடைய இது வந்து இவ்வளோ தான். நல்லா கரைச்சாச்சு. கரைச்சா கரு கரு கருன்னு எப்படி ஆயிட்டு பார்த்தீங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இன்னொரு இது, இவ்வளோ 10 டப்ஸு, ஒவ்வொரு கப்பு, இதுக்கு ஒரு கப்பு தான் ஊற்றுவேன். மரம்னா 2 கப் ஊற்றுவேன். செடியெல்லாம் அந்த குட்டி குட்டி இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒவ்வொரு கப்பு தான் ஊற்றுறேன். அப்போ நீங்கள் நினைக்கலாம், 10 டப்ஸு கீழே 400 செடி, 400 தடவை இப்படி குனிஞ்சு குனிஞ்சு எடுத்தால் என்ன ஆகிறது அப்படின்னு தானே உங்களுக்கு தோணுது. அதுக்கு தான் இங்கே பார்த்தீங்களா ஒரு சேர் போட்டு அதில் தண்ணி பிடிச்சி வச்சுருக்கேன். ஸோ இப்படி நின்றுக்கிட்டே நம்ம என்ன பண்ணிடுறோம், நின்றுக்கிட்டே ஊற்றிடுதேன் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு வந்து பேக் பெயின்லாம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன நம்மளாக நம்மளோட வசதிகளை ஏற்படுத்திக்கணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா சிங்கிளாக நம்ம வந்து மாடி தோட்டத்தை மெயின்டைன் பண்ணுறோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களெல்லாம் நம்ம பண்ணித்தான் ஆகணும். நம்ம குனிஞ்சு குனிஞ்சு பண்ணணும்னா மறுநாள் நம்ம வீட்டில் என்ன செய்ய முடியாது, காலையில் போய் ஸ்கூல்லையும் வேலை பார்க்க முடியாது, வீட்லையும் நம்ம <laughs> சமையல் பண்ண முடியாது. அப்புறம் வீட்டில் திட்டுவாங்க, உட்காந்து மாடி தோட்டத்தை பார்த்துட்டு முடியலையான்னு. அப்போ நம்ம வந்து இப்போ நின்றுட்டே தான் ஊற்றுறேன். ரொம்ப பெருசாலாம் வந்து நம்ம கஷ்டப்பட தேவையில்லை. அது மாதிரி மோட்ரு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். ஸோ இந்த தண்ணி முன்னாடியெல்லாம் அந்த பிரச்சனை இல்லை, முன்னாடியெல்லாம் குனிஞ்சு குனிஞ்சு கீழே வச்சு ஊற்றுவேன். மோட்ரு கிடையாது. அப்போ நம்ம வந்து தண்ணி பிடிச்சி கொண்டு வந்து இங்கே தூக்கிட்டு வந்து அந்த பிரச்சனைலாம் இல்லை. இப்போ பார்த்தீங்களா மோட்ரு இருக்குது. அமேசானில் தான் வாங்கினேன், 1200 ரூபான்னு சொல்லிட்டு. ஸோ மோட்ரு இருக்கிறனால சுவிட்சை தட்டி விட வேண்டியது, தண்ணி நிறைஞ்சோடனே நின்றுட்டே ஊற்ற வேண்டியது. அப்புறம் என்னங்க வார வாரம் நம்மளால் மெயின்டைன் பண்ணுறது என்னங்க பெரிய விஷயம்? அவ்வளோ ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்போ ஒரு 5 இது ஊற்றிட்டு எவ்வளோ தெம்பாக பேசிகிட்டு இருக்கேன். இன்னும் ஒரு 5 ஊற்றணும். இருட்ட முன்னாடி அந்த 5க்கும் 5 டப்ஸு ஃபுல்லாக இதில் கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கு அடுத்த வேலையாக வந்து உடனே வந்து மீன் அமிலம் வந்து நான் வந்து கன் ஸ்ப்ரேயர் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை வச்சு ஸ்ப்ரே பண்ணிவிடுவேன். ஸோ எல்லாமே சிம்பிளாக நானே தான் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நம்ம சின்ன சின்ன ஒரு 1000 ரூபாய் 1000 ரூபாயில் நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட், அதுவும் ஒரு 1200 ரூபா 300 ரூபா ரேஞ்சில் தான் அந்த கன்னும் வாங்கினேன். ஸோ அது எனக்கு ஈஸியாக இருக்குது. இல்லைன்னா நான் எங்கள் வீட்டில் என்னோடய ஹஸ்பண்டை தான் வந்து இந்த மாதிரி அடிக்கிறதுக்கு நம்ம அவங்கள கூட்டிகிட்டு வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எல்லாமே பண்ணணும். ஸோ அந்த வேலையெல்லாம் இப்போ இல்லை பார்த்தீங்களா. ஸோ ஒரு 1000 ரூபா போன வருஷம் ஒரு 1000 ரூபாய், இந்த வருஷம் ஒரு 1000 ரூபாய் நம்ம இன்வெஸ்ட் பண்ணதுனால வருஷம் முழுக்கவுமே நமக்கு வந்து ஈஸியாக வார வாரம் நம்ம வந்து ஏதாவது ஒரு பெஸ்டிசைடு நம்ம கொடுக்கறதுக்கு நமக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்குது. கன் ஸ்ப்ரேயரும் நான் காமிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். ஸோ ரொம்ப பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் கிடையாதுங்க. ஈஸியாக நம்மளோட சந்தோஷம் இதில் இருக்குது, நம்மளோட ஹெல்த் இருக்குது, நம்ம குடும்பத்தினுடைய ஹெல்த் இருக்குது. ஸோ அதுக்காக நம்ம ஒரு 1000 ரூபாய் வருஷத்துக்கு செலவு பண்ண மாட்டோமா என்ன? ஸோ ரொம்ப கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டில் தான் நம்ம இந்த மாடி தோட்டத்தை நம்ம வச்சுக்கிட்டு இருக்கிறோம். என்னால் இந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த மாடி தோட்டத்தை ஒர்க் பண்ணிவிட்டு, பிஸ்னஸ் பண்ணிவிட்டு, சேனல் வச்சுக்கிட்டு, கார்டன் மெயின்டைன் பண்ண முடியுது அப்படின்னாக்கா அதுக்கு காரணம் இந்த சின்ன சின்ன எனக்கு தகுந்த மாதிரி கன்வீனியன்டான ஒரு சில விஷயங்களை நான் பண்ணிக்கிறேங்க. அதுதான் காரணம். ஸோ நீங்களும் அந்த மாதிரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்க யாருடைய சப்போர்ட்டுமே இல்லாமல், எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நீங்களாக சிங்கிளாக சிங்கம் வேலை பார்க்குற மாதிரி நீங்களும் வேலை பார்க்கலாம் அப்படிங்கிறத உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட ஆதரவை கொடுங்க. இதே மாதிரி நீங்களும் மாடித்தோட்டம் வைங்க. ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ். நான் தண்ணி ஊற்றுற வேலையை பார்க்குறேன். Happy gardening. Take care. Bye, see you.